SRM Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு 5 லட்சம்.
சொல் தமிழா சொல் 2025 பிரம்மாண்ட பேச்சு போட்டி சேலம் மண்டலம் போட்டி நடைபெறும் நாள் 23/3/2025. இடம் AVS கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சேலம். போட்டியில் பங்கேற்க QR கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில பொதுக்குழு கூட்டம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்று நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் அமைந்துள்ள தனியார் மண்டபத்தில் இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில பொதுக்குழு கூட்டம் கட்சியின் தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் கலந்து கொண்டார். முன்னதாக பொதுக்குழுவுக்கு வருகை தந்த டாக்டர் பாரிவேந்தர் மற்றும் இளையவேந்தர் ஆகியோருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
மாண்பமை டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்களும் இளையவேந்தர் ஐயா அவர்களும் வருகை புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் பாரிவேந்தர், இளையவேந்தர், இளையவேந்தர், கல்வி செம்மல் எங்கள் ஆசான் டாக்டர் பாரிவேந்தர்.
இந்திய ஜனநாயக கட்சியின் உயர்மட்ட குழுவினர் மற்றும் மகளிர் அணி, இளைஞர் அணி, தகவல் தொழில்நுட்ப அணி ஆகிய அனைத்து அணிகளின் பொறுப்பாளர்கள் என 1600க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் தற்போதைய அரசியல் சூழ்நிலை, தேர்தல் கூட்டணி நிலைப்பாடு, உறுப்பினர் சேர்க்கை, கிளைகள் அமைத்தல் போன்ற பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டன. மேலும் கட்சிப் பணிகள் தொடர்பாக 5 முக்கிய உறுதிமொழிகள் மற்றும் மும்மொழிக் கொள்கை, நீட் நுழைவுத் தேர்வுக்கு ஆதரவு உள்ளிட்ட 12 தீர்மானங்கள் IJK பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டன. இதையடுத்து IJK பொதுக்குழு கூட்டத்தில் கட்சியின் நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் உரையாற்றினார். அப்போது இந்திய ஜனநாயக கட்சி உயரிய கொள்கைகளை கொண்டுள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். மேலும் 234 சட்டமன்ற தொகுதிகளின் அடிப்படையில் IJK கட்சி மாவட்டங்களை வகைப்படுத்தி தனியாக மாவட்ட தலைவர்களை நியமிக்க இருப்பதாக கூறினார்.
பேச்சு கவர்ச்சியால் மயங்கி போய் கிடக்கிற இந்த தமிழ்நாட்டு மக்களை அதே பேச்சின் திறமை வாய்களாகத்தான் நாம் தட்டி எழுப்ப வேண்டும். இங்கே ஒரு மேடையில் ஒருத்தர் பேசுகிறாரு, ஒரு தெருவில், அடுத்த தெருவில் இவருக்கு பேசுகிறாரு. ஒரு தெருவில் பேசும்போது இவர் பேசுனது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்தோடு பேசுகிறாங்க வச்சுக்கோ, பொய் சொன்னாலும் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க, இங்கே உட்காந்துருவான். ஏன் உங்கள் தெரு எண்டில் இன்னொருத்தன் பேசுகிறான் ஏன் எடுப்பார் இல்லை. குறிப்பாக சினிமா நடிகர்கள் போய் பேசுனாங்க சொல்லவே வேண்டாம். மற்ற தொழிலில் இருப்பவர்கள் சிறந்த பேச்சாளராக இருந்தாலும் நல்லவர்களாக இருந்தாலும் இன்றைக்கி ஒரு தவக்கலை சினிமா நடிக்க வரான் பாரு, அவன் வந்தால் கூட அங்கே போய் உட்காந்துருவான். தமிழ்நாட்டை சினிமாவால் மயக்கி மயக்கி தமிழ் மண்ணை ஒரு கலர் மண் ஆக்கி விட்டார்கள். அந்த கலர் மண் ஆக்குனது தான் நம்ம அதில் தான் நம்ம இன்றைக்கி விவசாயம் பண்ணி பார்க்குறோம். அதுக்கு ஒரு எல்லை உண்டு. இன்றைக்கி 234 மாவட்டங்களாக, கட்சி மாவட்டங்களாக தொகுதி அடிப்படையில் இன்றைக்கு பிரித்திருக்கிறோம். நான் புதிதாக சட்டமன்ற தொகுதிக்கு இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பாக நான் தலைவனாக ஆக்கப்பட்டிருக்கிறேன். இந்த தொகுதி மக்கள் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து எங்கள் கட்சியுடைய கொள்கைகளை பரப்ப நீங்கள் ஆதரவு தர வேண்டும். தெருமுனை கூட்டங்க போடுங்க. தெருமுனை கூட்டம் போடும் பொழுது அது யாருடைய தொகுதியாக இருந்தாலும் அந்த தொகுதி தலைவன் கூட இருக்கணும், கட்சி பேச்சாளர் அங்கே இருக்கணும். அந்த கட்சி பேச்சாளர் அந்த ஊரை சேர்ந்திருந்தால் நல்லது. இல்லாத பக்கத்தில் இருக்கிற ஒரு 4-5 ஊர் பக்கத்தில் ஏதாவது நம் கட்சி பேச்சாளர் இருப்பார், அவரை வச்சு நீங்கள் போட்டுக்கணும்.
இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய IJK தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து, எத்தனை கட்சிகள் இருந்தாலும் மிக சிறந்த கட்சி இந்திய ஜனநாயக கட்சி எனவும், அடுத்த 10 மாதங்களில் மக்கள் மனதில் நாம் இடம் பிடிக்க வேண்டும் எனவும் நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தினார்.
இந்திய ஜனநாயக கட்சியை வலிமையாக பெறத்த செய்யும், மக்களுடைய பார்வைக்கு கொண்டு செல்லும். இளைஞர்களுக்கு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்வழிப்படுத்த ஒரு நல்ல கட்சி தேவை. இத்தனை கட்சிகள் இருந்தாலும் வித்தியாசமான கட்சி, நல்ல கட்சி இந்திய ஜனநாயக கட்சி. ஏன்னா ஏதோ வார்த்தைக்காக நான் சொல்ல, 1 லட்சம் மாணவர்களை நல்வழிப்படுத்துகிற ஒரு வாத்தியார் ஆரம்பித்த கட்சி அது எப்படி இருக்கும்? 8 கோடி மக்கள்ல 8 கோடி மக்கள்ல படிக்கிற மாணவர்களுக்கு இதை விட ஒரு நல்ல கட்சி வேணுமா? எப்பவுமே சொல்லுவாங்க, அரசியல் சரியில்லை, அரசியலுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரியா புதுசாக ஒருத்தர் வந்து இந்த அரசியல் சரியில்லைங்கிறதுக்கும் 15 வருஷம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து 15 வருஷமாக இந்த அரசியலில் இருக்கோம், முறைப்படுத்த பார்க்குறோம். மாடல் எம்பி அப்படின்னா எப்படின்னு அவர் ஐயா நின்று காட்டினாரு. தான் வாங்கிய காசுக்கு 5 பைசா கூட எடுக்காம அந்த காசை புத்தகத்தமாக போட்டு, இந்த பாருங்கப்பா உங்கள் ஊருக்கு இதெல்லாம் கொடுத்தேன், நீங்கள் பார்த்துக்குங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு கை தூக்கி காமிச்சார். இதை விட என்ன வேணும்? அதே மாதிரி ஐயா மட்டுமல்ல, வருகாலத்தில் வருகின்ற எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ இந்திய ஜனநாயக கட்சியில் சுத்தமாகவும் நேர்மையாகவும் செயல்படுவதுன்னு தான் ஐயா அப்படி காமிச்சிருக்காரு. நம்மளும் அந்த வழியில் நடப்போம், அதில் எந்த கருத்தும் இல்லை. உங்களுக்கு தேவையான உதவிகளை, அதாவது சட்டப்பூர்வமாக நீங்கள் ஒரு போராட்டம் பண்ணுறீங்கனாலும் சரி, இல்லை கலெக்டரை பார்க்கணுன்னாலும் சரி, இல்லை எஸ்பி யாரை வேணாலும் மாவட்டத்தில் கட்சி ரீதியாக உங்களுக்கு எந்த பிரச்சனை எதுனாலுமே மாநில நிர்வாகிகள் ரெடியாக இருக்காங்க. எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலையில தான் நம்ம இருக்கோம். யாருக்கண்டு பயப்படுற நிலைமையில் நம்ம இல்லை.
இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பார்க்கவகுள முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் கோவை தம்பி, IJK மாநில துணை பொதுச் செயலாளர் ஆனந்த முருகன், மாநில துணை பொதுச் செயலாளர் மற்றும் கொள்கை பரப்பு செயலாளர் நெல்லை ஜீவா, IJK கட்சியின் இணை பொதுச் செயலாளர் டாக்டர் சண்முகம், மாநில அமைப்பு செயலாளர் இருதயராஜ், மாநில இளைஞரணி துணை செயலாளர் நஞ்சப்பன், மாநில மகளிரணி துணை செயலாளர் இளவரசி ஜெரோம், மாநில மகளிரணி செயலாளர் லீலாபாய், மாநில போராட்டக்குழு செயலாளர் சிமியோன் சேவியர்ராஜ், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் ரமேஷ், IJK செய்தி ஊடகம் மற்றும் விளம்பர பிரிவு செயலாளர் முத்தமிழ்ச்செல்வன், IJK மாநில வழக்கறிஞர் அணி செயலாளர் KR Balaji, சட்ட ஆலோசகர் வெங்கடேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றினர்.